விஜய் அவர்கள் மீது பல குற்றச்சாட்டுகள் வச்சிட்டு இருக்காங்க, முன் வச்சிட்டு இருக்காங்க. நீதி கிடைக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம நீதிமன்றத்துக்கு போனது. ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறம் நம்மளுக்கே அது ரிவர்ஸ் ஆகும்னு அது தெரியாமல் போச்சு. புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா நிறைய பேர் மேலே கேஸ் இருக்கு. இப்போ என்னன்னாக்கா பஸ்ஸை ரிட்டர்ன் வாங்குறதா அரசாங்கக்கிட்டே ஒப்படைக்க சொல்லியிருக்காங்க. பஸ்ஸில் என்ன முக்கியமான விஷயம்னா, இந்த சிசிடிவி கேமரா பஸ்ஸில் இருக்குல்ல, அந்த சிசிடிவி கேமராவை வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நாளைக்குள்ளே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் விஜய் அவர்களுக்கு ஒயிலேருந்து இசட் பாதுகாப்பு படை அது கொடுத்துருக்காங்க. இன்னும் என்னென்ன நடக்குன்னு தெரியல. இது எதனாலனா விஜய் அவர்களுக்கு அறிவுரை சொல்றதுக்கு ஒரு நல்ல அரசியல் அனுபவம் வாய்ந்தவர் யாராச்சும் ஒருத்தர் கூட இருக்கணும். அதுதான் எல்லாரும் விட்டுட்டு ஓடுறவங்களா தான் இருக்காங்க. அதுதான் பார்க்கலாம். இதுக்கப்புறமாவது ஒரு நல்ல அரசியல் தெரிஞ்சவராக பார்த்து கூட இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன் இதை சொல்றேன்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் மூவ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாரு. எல்லாத்துக்கும் ஒரு பயம் காட்டிட்டாரு. ஆனால் இந்த நேரத்தில் இந்த மாதிரி நடந்தது எல்லாருக்கும் ஒரு சாதகமாயிடுச்சு. இதுதான் டைமிங்கு அப்படின்னு நினச்சிட்டு எல்லாம் ஏதி மெரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக நாம் தமிழர் கட்சிலாம் அவங்களாம் ஒரு பயம் கண்டிப்பாக வந்துருச்சு. ஆனால் இப்போ 2-3 நாளாக தான் ஒரு நிம்மதியாகவே இருப்பாங்க. அது அவங்கள பார்க்கும்போதே தெரியுது. அடுத்து விஜய் அவர்களோட மூவிங் எப்படி இருக்க போகுது, அவர் எந்த மாதிரி சூழ்நிலை, இப்போ இருக்கிற சூழ்நிலை மிக மோசமாக இருக்கு. நம்ம கழகத்தால் மாவட்ட செயலாளர்லாம் இருக்காங்களே, அவங்களாம் கூப்பிட்டு நம்மளுக்கு நம்மளே பாதுகாப்பு அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் கட்டமைச்சு நம்மளே ஏதாச்சும் பண்ணாதான், வேற வழி இல்லை. இதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ராங்காக வரணும், எல்லாத்தையும் எதிர்த்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி வரணும். அதுதான் முக்கியம். எல்லாரும் குறை சொல்கிறது அதான், ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க அப்படின்னு. அது எந்த மாதிரி சுச்சுவேஷன் என்னன்னு ஒன்றும் புரியல. அவர் வீடியோ வெளியிட்டாரு, அதையும் பல பேர் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் தொண்டர்களும் ப்ளஸ் ரசிகர்களும் எதுவுமே பேச முடியல. எல்லாரும் மன உடைச்சல தான் இருக்காங்க. பார்க்கலாம், இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தான் என்னன்னு தெரியும். விஜய் அவர்கள் பேசுவார், பார்க்கலாம். ஒரு நல்ல மூவிங்காக இருக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இதுக்கப்புறம் விழக்கூடாது, அந்த மாதிரி ஒரு மூவிங்காக இருக்கணும். பார்ப்போம்.